வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. பிஜேபிக்கு எத்தனை தொகுதிகள் நம்ம தொடர்ந்து இதை சொல்லிட்டு இருக்கோம், எழுதி வச்சுக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை என்னைக்கு பார்த்தாரோ அன்னைக்கு எத்தனை தொகுதிகள்னு முடிவாயிடுச்சு. ஏன்னா பழனிசாமிக்கும் தெரியும், நாளைக்கு வந்து கூட்டணிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு இத்தனை சீட்டு கொடு அத்தனை சீட்டு கொடுங்கன்னு டெல்லி நிர்பந்தித்தால் கஷ்டமாக போயிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அறுபது தொகுதிகளுக்கான லிஸ்ட்டு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பரவலாக பேசியிருக்கு. நமக்கு கிடைத்த தகவல் இருபத்தஞ்சு சீட்டு கடைசியாக வந்து பழனிசாமி கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அதான் முடிவானதாக சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஓபிஎஸ்க்கு எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க, டிடிவிக்கு எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க, அதையும் தாண்டி அன்புமணி வந்து பேசிகிட்டு இருக்காரு, அவருக்கு எத்தனை சீட்டு, இப்படி ஒவ்வொரு விதமான தகவல்லாம் வந்துட்டு இருக்குது. இப்போ நிறையா பார்த்துட்டு இருக்க நீங்களுக்கும் உங்களுக்கும் தெரியும், இன்றைக்கி வந்து டிடிவி தினகரனுக்கு எவ்வளோ வலிமை, அவருக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்கலாம். அன்புமணி ஐயா ரெண்டு பேர் இருக்காங்க. போன தடவை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருபத்தி மூணு சீட்டு கொடுத்தாங்க. இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து அந்த சீட்டு கொடுக்கலாம். ஒருத்தருக்கு மட்டும் அந்த சீட்டு கொடுக்க முடியுமா? ஆனால் அன்புமணி அந்த சீட்டு கேட்குறாரு, ஐயாவும் கேட்குறாரு. நீங்கள் கேட்கலாம், என்னங்க ஐயா கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அன்புமணி அந்த திட்டு திட்டினாரு, இப்போ எப்படி ஐயாவும் அன்புமணியும் ஒரே கூட்டணியில் இருப்பாங்க அப்படின்னா அதுதான் அரசியல். என்ன அரசியல்? சௌமியா எங்கே நின்னாலும் தோக்கடிப்பேன் அப்படிங்கிறதுல இன்னைக்கு ஐயா உறுதியாக இருக்கார், கரெக்டுங்களா? அதே மாதிரி ஜி கே மணி எங்கே நின்னாலும் தோக்கடிப்பேங்கிறதுல அன்புமணி உறுதியாக இருக்கார். அப்போ இவங்க ரெண்டு பேர் இவங்களுக்கு சீட்டு கொடுத்தா இவங்க அவங்கள தோக்கடிப்பாங்க, அவங்க இவங்கள தோக்கடிப்பாங்க, நடுவில் ப இன்னொரு கட்சி ஜெயிச்சிடும். இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரம். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா அப்போ விஜய்க்கு பிரச்சனையே இல்லை, ஈஸியாக ஜெயிச்சிருவார். அப்போ இதெல்லாம் வந்து டெல்லிக்கு தெரியாமையா இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு ஃபார்முலா உருவாக்குறாங்க. பிஜேபி எப்பயுமே இந்த மாதிரியான, அதாவது யார் யாரெல்லாம் விரோதியாக இருக்காங்களோ அவங்களுக்கே ஒரு ஃபார்முலா. ஒன்று வேணாம், மஞ்சு மஞ்சு வந்து யார்? ராம்விலாஸ் பாஸ்வானுடைய சொந்தக்காரர் தம்பி. அந்த பக்கம் பாரு சிராக் பாஸ்வான், ரெண்டு பேரும் அவர் பெரியப்பா, இவர் வந்து இவருடைய பையன். ரெண்டு பேரையும் ஒரே கூட்டணியில் சேர வச்சது இல்லை பிஜேபி போன தடவை. எப்படி? அதுதான் பிஜேபி அதுக்கான வேலைகள்லாம் பண்ணும். சரி, இப்போ அதிமுக அப்படிங்கிற ஒன்று இருபத்தஞ்சி சீட்டு கொடுத்தா எப்படிங்க அது பிஜேபிக்கு எவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க, இருபத்தஞ்சி சீட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை பிஜேபியுடைய சீட்டை எடப்பாடி அறிவிக்கும் போது பிஜேபியினர் பல பேர் அதிர்ச்சி ஆவாங்க. என்னங்க இதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டார், அமித்ஷாஜி வந்தார், இதுக்கு தனியாகவே நின்றுருக்கலாம். சில பேர் இன்னும் சொல்கிறாங்க, அண்ணாமலை சொன்ன மாதிரி தனியாகவே நின்றுருக்கலாம். தனியாக நின்னா பிஜேபிக்கு எவ்வளோ வாக்கு இருக்குங்கிறது நீங்கள் பார்த்துட்டு இருக்க, நீங்கள் சிரிக்காமல் நம்ம, ஏன்னா சில பேர் ரொம்ப சீரியஸாக பேசுகிறாங்க. என்னென்னா பிஜேபிக்கெல்லாம் ஒரு எழுபது எண்பது சீட்டில் தனியாகவே நிற்குங்க அப்படிங்கிறாங்க. நமக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. தமிழ்நாட்டில் இவங்க என்ன வலிமையில் இருக்காங்கங்கிறது அண்டர் எஸ்டிமேட் போடுறாங்களா? அமித்ஷாவுக்கு தெரியும். இப்போ அண்ணாமலை சொல்லி தனியாக நின்று என்ன நில நிலைமைக்கு ஆனாங்கிறது தெரியும். போன எம்பி எலெக்ஷனில் ஒழுங்காக அதிமுகவோட கூட்டணி வச்சுருந்தா ஒரு ஏழு எட்டு சீட்டு ஜெயிச்சிருக்கலாம். இன்றைக்கி மைனாரிட்டி பிஜேபியாக இருக்கிறது ஓரளவுக்காவது கிடச்சிருக்கும், அதையும் கெடுத்து விட்டார். அதனால தானே அமித்ஷாவுக்கு வந்து ஏன் வந்து அண்ணாமலை மேலே கோபம், கட்சியை நல்லா தான் வளர்த்தாரு, தேவையில்லாமல் பிஜே அதிமுகவோட சண்டை போட்டு இன்றைக்கி அவரும் நல்லா இல்லை, கட்சியும் நல்லா இல்லாமல் பண்ணிட்டு போயிட்டார். இப்போ தான் ஏதோ க மேக்கப் பண்ணி ஒட்ட வச்சு ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. அப்போ நாளைக்கு பிஎஸ் கோயல் வரும்போது கண்டிப்பாக இதை பற்றி பேசப்படும்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு தொகுதி. சரி, இருபத்தஞ்சு தொகுதியாவது கேட்குற தொகுதி கொடுப்பாங்களான்னா அதுவும் சொல்ல முடியாது. இந்த தடவை ரொம்ப பழனிசாமி உறுதியாக இருக்காராம். என்ன, இந்த தடவை கண்டிப்பாக தனி மெஜாரிட்டியை ஜெயிக்கணும். இவங்க கேட்பாங்க, அதிமுக ஜெயிச்ச தொகுதியெல்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் கொடுக்க முடியுமாப்பா? ஏன்னா சென்னையிலேயே ஒரு ஏழு தொகுதி கேட்குறாங்களாம். எங்களுக்கு வேளச்சேரி வேணும், மயிலாப்பூர் வேணும். ஏன்னா அதிமுகவுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, வேளச்சேரி மயிலாப்பூர்லாம் நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம். டி நகர் குறிப்பாக இங்கெல்லாம் அவங்க அந்த கூட்டணி கொஞ்சம் வலுவாகவே இருக்குது. அப்போ இந்த தொகுதியெலாம் அவங்க கேட்டால் என்ன பண்ணுறது? அதனால் பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி தயவில் தான் அவர் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார். அப்போல்லாம் அப்போவே எம்பி எலெக்ஷனில் நாலு சீட்டு தான் கொடுத்தார். அப்போ பழனிசாமி இந்த பார்கெயின் பண்ணுறதுல ஐயா மாதிரி விடாப்படியாக இருந்து அந்த சீட்டை வாங்கிடுவார். அப்போ பழனிசாமி அவர்கள் ஒரு திட்டத்தோடு தான் இருக்கார். சரி, அதையும் தாண்டி அன்புமணி, இப்போ பிஜேபி முடிஞ்சு அன்புமணிக்கு எத்தனை சீட்டு? இப்போ பேசின வரைக்கும் சொல்கிறாங்க எட்டு சீட்டு கொடுப்பாங்க. என்னங்க எட்டு ஆனா? ஆமாம், போன தடவை இருபத்தி மூணு சீட்டு இட்டாங்க, இப்போதைக்கு எட்டு. அப்பாவும் த பையனும் ஒன்றா வந்தீங்கன்னா பதினெட்டு சீட்டு, இல்லாட்டினா எட்டு தான். இது என்ன கணக்குன்னு தெரியல, இப்போதைக்கு அதான் பேசப்படுது. சரிங்க, தேமுதிக எத்தனை சீட்டு? தேமுதிக அவங்க கேட்குறாங்க பதினஞ்சு இருபது கேட்குறாங்க. இப்போ அப்படியே கூட்டி கழித்து பார்த்தா தேமுதிக ஒரு ஆறு சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தினகரன் தினகரன் அவர்கள் அவரும் அதிகமாக கேட்குறாரு. அது எப்படி மேக்கப் பண்ணுங்கிறத இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஜேபிக்கு தெரியும். நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கோம், எழுதி வச்சுக்கோங்க. டிடிவி தினகரன் வந்து எடப்பாடியை துரோகின்னு சொல்லுங்க, யாரை வேணால் துரோகின்னு சொல்லிட்டோம். கடைசியாக அவர் என்டிஏ கூட்டணி தான் வருவார். ஓபிஎஸ்க்கு வேறு ஏதாவது இடம் இருக்கா? கண்டிப்பாக அங்கே தான் வந்து அவன் வேறு என்ன பண்ணுவார் அவர்? சில பேர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை பிஜேபி எதிர்த்து பேசுகிறாரு, பிஜேபி எங்கே என்னைக்குங்க எதிர்த்து பேசியிருக்காரு, சும்மா ஒரு அறிக்கை விடுவார், அது யார் வேணால் விடலாம். அதனால் ஓபிஎஸ்ஐ எப்படி வந்து வளைக்கணுங்கிறது டெல்லிக்கு தெரியும், வளைக்கவே வேணாம், ஓபிஎஸ்ன்னு கூப்பிட்டாவே போயிடுவார். அப்போ அதிமுக அப்படிங்கிறது அந்த பழைய கூட்டணிக்கு வந்துடுது. பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, இந்த தடவை கண்டிப்பாக வந்து விஜயோடைய ஃபேக்டர் ஓரளவுக்கு இருக்குது, திமுக வலுவாக காசு வச்சுருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், அதிமுக திமுக விஜய் அப்படின்னா போட்டி கடுமையாக இருக்கும். அதுவே திமுக அந்த பக்கம் பார்த்தா பிஜேபி, இந்த பக்கம் பார்த்தா விஜய்னு இருந்தால் திமுக விஜய் போட்டி ஈஸியாக வந்துடும். பல இடங்கள் இப்போ சென்னையில் நிறைய கருத்து கணிப்படுத்தவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க பிஜேபி எங்கெங்கே நிற்குதோ அங்கங்கெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஏங்க அதிமுக அதிமுகவையும் முயற்சி எடுத்தாலும் பிஜேபி கரையிறது கஷ்டம், வானதியே கஷ்டங்கிறாங்க. இந்த தடவை வானதிலாம் போன இந்த போன தடவை ஜெயிக்க முடியாது, அவங்களே தொகுதி மாறுறாங்க. வேலுமணி இருக்காருங்க, பட் அவரே என்ன நினைச்சாலும் இவங்களை ஜெயிக்க வைக்க முடியாது. ரெட்டலை உதயசூரியன் விஜய், அதுக்கு ஒரு பவர் இருக்குது. தாமரைக்கெல்லாம் மக்கள் ஓட்டே போட மாட்டாங்க. அப்போ இந்த விஷயங்கள் வந்து அதனால் இருபத்தஞ்சு சீட்டே பெருசுங்கிற ரேஞ்சில் இப்போ அதிமுக என்னது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் பிஜேபி. எதுக்கு பிஜேபி கூட வச்சுருக்கோம்? தேர்தல் ஆணையம் நம்மளோட இருக்குது. அதுக்கப்புறம் பிஜேபி இருந்தால் ரெய்டெல்லாம் விடும் திமுகவை, திமுக அரண்டு போயிடும். கடைசி நேரத்தில் எல்லா விதமான ஃபோர்ஸையும் இறக்குவாங்க. எல்லாத்தையும் தாண்டி கடைசி நேரத்தில் தேர்தல் ஆணையம் தான் டிஜிபியை போட போகுது, புது டிஜிபியை போட போகிறாங்க. அந்த டிஜிபி யாருக்கு வேண்டிப்பட்டவங்களா இருப்பாங்க? எடப்பாடிக்கு வேண்டிப்பட்டவர் இருப்பாங்க, அவ்வளோதானே. ஒட்டுமொத்த அரசு இயந்திரமே வந்து பிஜேபி கண்ட்ரோல் இருக்கும், எடப்பாடி கண்ட்ரோல் இருக்கும். அப்போ எலக் அப்போ வந்து தேர்தல் வைக்கணுங்கிறது பழனிசாமியோட எண்ணம். அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு சீட்டு கொடுக்கலான்னு அவர் யோசிக்கிறாரு.
அப்போ எல்லாத்தையும் கணக்கு போட்டு தான் எடப்பாடி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, எடப்பாடி அமித்ஷாவை ஏமாத்துவாரா, அமித்ஷா எடப்பாடி ஏமாத்துவாரா? ஏற்கனவே அமித்ஷாவுக்கு அல்வா கொடுத்துட்டு வந்துட்டார் எடப்பாடி. நான் ஜன்னலை திறந்து வைக்கிறோம், கதவை திறந்து வைக்கிறோம், அதுக்கு எதை வேணா திறந்து வைப்பா, நான் வரமாட்டேன்பா, கேஸ் போடுறதுனா போட்டுக்கோப்பான்ட்டார். என்ன பண்ணுவீங்க? இப்பயும் தண்ணி காட்டி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே நம்ம சொன்னதுதான், பழனிசாமி அவர்கள் கரெக்டாக அவர் நினைச்சதை சாதிச்சாரா இல்லையா? டிடிவி ஓபிஎஸ் யாரையும் கட்சியில் சேர்க்க மாட்டோம், அவர் சொன்னது நடந்துச்சா? இது வரைக்கும் சேர்த்தாரா? சேர்க்கல. சசிகலா ஆ சசிகலாவையும் சேர்க்க மாட்டோம்பா. அப்புறம் எப்படிங்க அதெல்லாம் பிஜேபி கொண்டு வந்துரும்பா. ஐயாட்ட ஐயாவட்டையும் அன்புமணியும் அதுவும் பிஜேபி கொண்டு வந்துடும். எல்லா வேலையும் பிஜேபி பார்த்துக்கும். அப்புறம் எதுக்கு தான் அந்த சீட்டு கொடுத்தோம்? இருபத்தஞ்சு சீட்டு எதுக்கு கொடுக்குறோம்? உங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தது எல்லா கூட்டணியும் மெயின்டைன் பண்ணுறது, இடி சிபிஐ வச்சு பிஜேபியை திமுகவை அடி அடின்னு அடிக்கிறது, அப்புறம் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுறது, நாங்கள் ஈஸியாக ஜெயிச்சிருவோம்னு அவர் ஒரு மெகா கணக்கு போட்டு கொண்டு இருக்கிறார். அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணி அப்படிங்கிறது யார் யாருக்கு பலனை அளிக்கும்னு பேசுனீங்கன்னா உண்மையிலே பலன் அளிக்கிறது அதிமுக தான். அதிமுக ரொம்ப தெளிவாக தான் கை நோத்திட்டு இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பாசிச பாஜகன்னு எடப்பாடிக்கும் தெரியும், அதில் மாற்று கருத்துலாம் இல்லை. நம்மளை இவங்க விழுங்கிடுவாங்கன்னு தெரியும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, இவங்களை கூட வச்சுக்கிட்டே ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிறது இவருடைய கணக்கு. அமித்ஷா என்ன நினைக்கிறாரு, ஜெயிச்ச பிறகு நம்ம கூட்டணிக்கு போயிடலாம்னு அவர் கணக்கு. நீங்கள் சீட்டு வாங்கினா தானே கூட்டணிக்கு வருவீங்க, எல்லாம் நிற்க வைக்கிறதெல்லாம் பெரும்பாலும் ஏன் ஆள், என்னை மீறி எப்படி நீ வருவீங்கன்னு அவர் ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காரு. குவத்தூரில் ஓபிஎஸ் பின்னாடி பிஜேபி இருந்தது. ஆனாலும் சசிகலா அவர்கள் எம்எல்ஏக்களை வச்சிருந்தாங்க. அவங்ககிட்ட இருந்து எம்எல்ஏக்களை பிடிங்க முடிஞ்சதா பிஜேபியில்? முடியல இல்லை. அதனால எல்லா நேரத்துலையும் காசு கொடுத்து உடச்சி வாங்குறதுங்கிறது ஓரளவுக்கு தான் பிஜேபியில் பண்ண முடியும், ரொம்பலாம் பண்ண முடியாதுங்கிறது எடப்பாடியோட நம்பிக்கை. சரியா தப்பாங்கிறது காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.